வணக்கம். 2017 மே மாதம் சிம்மலக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலங்கள் நடைபெறும் என்ற கிரக நிலைகளை நாம் ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய லக்னத்திற்கு 2ஆம் இடத்திலே குரு, 5ஆம் இடத்திலே சனி, உங்களுடைய லக்னத்திற்கு 7ஆம் இடத்திலே கேது, 9ஆம் இடத்திலே சுக்கிரன், 10ஆம் இடத்திலே சூரியன், 11ஆம் இடத்திலே செவ்வாய். ஓரளவுக்கு சிறப்பான பலன் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய லக்னத்திற்கு 2ஆம் இடத்திலே குரு, எதிர்பார்த்த தனவரவு பணவரவு உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் கூடும். Bank balance, liquid cash rotation நல்லாயிருக்கும். ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பேச்சின் மூலமாக கிடைக்கக்கூடிய நற்பலங்கள் இந்த மாதம் அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய லக்னத்திற்கு 3ஆம் அதிபதியாக சுக்கிரன் வர்றதுனால சகோதர சகோதரர்களால் நன்மை, அவர்களால் உங்களுக்கு சகாயம் ஆதாயம், அவர்களுக்கு சுபகாரியங்கள், அவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பங்கள் இம்மாதம் அமையும். 4ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றதுனால ப்ராப்பர்ட்டிஸில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலம் ஒரு சிலருக்கு இந்த மாதம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதோட 4ஆம் இடம் அம்மாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லாவே உண்டு. 5ஆம் இடம் குரு உங்களுக்கு 2ல் இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அதுக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இம்மாதம் உண்டு. குடும்பத்தில் ஒரு புது வரவு, குறிப்பாக குழந்தைகள் பிறப்பதற்கான ஒரு வாய்ப்பும் ஒரு சந்தர்ப்பமும் இம்மாதம் இருக்கும். 5ல் குரு பகவான் 5ஆம் அதிபதியாக வர 2ஆம் அதிபதியாக வர்றதுனால அடிக்கடி சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்ல, 5ல் சனி லவ் அஃபயர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ், லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இம்மாதம் உண்டு. அதே சமயத்தில் 5ஆம் இடத்துல சனி, வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு, அதனால் பார்க்க வேலையை விடலாமாங்கிற ஒரு எண்ணம் சிந்தனை மாதம் வரும். அவசரப்பட வேண்டாம். 6ஆம் அதிபதியாகவும் சனி வர்றதுனால பார்க்கும் வேலையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். தேவையில்லாத கான்சன்ட்ரேஷன், தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருந்தாலே போதும். 7ஆம் அதிபதியாக சனி அவரே வர்றதுனால ஒரு சிலருக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, செகண்ட் மேரேஜுக்காக நடக்காதவங்களுக்கு ஒரு சிலருக்கான திருமணம் நடப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இம்மாதங்களில் உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு 8ஆம் அதிபதியாக குரு வர்றதுனால அன்எக்ஸ்பெக்டட் மணி மாதம் எதிர்பாராத தனவரவு பணவரவு, ஒரு சிலருக்கு அரியர்ஸ் பணங்கள் வர வேண்டிய காலம் இந்த மாதங்களில் உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியாக செவ்வாய் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறனால அப்பாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு நீண்ட தூர பிரயாணங்கள், குறிப்பாக ஆன்சைட்டுக்கான பாசிபிலிட்டிஸ், ஹையர் ஸ்டடி காரணமாக ஹையர் எஜுகேஷனுக்காக அப்ராடு செல்வதற்கான வாய்ப்பு, விசா இல்லைன்னா விசா வருவதற்கான சந்தர்ப்பம், அது அத்தனையுமே இம்மாதங்களில் உண்டு. 10ஆம் அதிபதியாக சுக்கிரன் வர்றதுனால கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது சிறப்பான காலம்னு தான் சொல்லணும். உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் இம்மாதம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு, இனம் தெரியாத ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் மாதங்களில் உண்டு. 11ஆம் அதிபதியாக புதன் வர்றாரு. அங்கேயே செவ்வாய் உட்கார்ந்துருக்கக்கூடிய காலங்களில் நண்பர்களால் மகிழ்ச்சி, சகாயம், ஆதாயம், அவர்களால் நீங்கள் ஜாலியாக வெளியில் டூர் போயிட்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பும் சந்தர்ப்பங்கள் இம்மாதங்களில் உண்டு. 12ஆம் அதிபதியாக சந்திரன் வர்றதுனால ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருங்க. குறிப்பாக உடம்புல சளித்துறையில் இல்லாமல் பார்த்துக்குங்க. இக்காலங்களில் உங்களுடைய லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல குரு வர்றதுனால ஃபைனான்ஸ் பொசிஷன் நல்லாயிருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லாயிருக்கும், ஸ்பெக்குலேஷன் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான காலம் உண்டு. அதே சமயத்தில் பாலிடிக்ஸில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. எதிரிகளால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், போராட்டங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய காலங்கள் இம்மாதங்களில் உண்டு. அதே சமயத்தில் குழந்தைகளால் உங்களுக்கு சகாயம், ஒரு சிலருக்கு ஆதாயமும் இம்மாதங்களில் உண்டு. மொத்தத்தில் இம்மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பான மாதம்னு தான் சொல்லணும். உங்களுடைய லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசுகிறவர்களால் உங்களுக்கு சகாயம், ஆதாயம். சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடய சேர்ந்து தொழில் பண்ண வேண்டிய காலம். சிறு தொழில் அல்லது சுய தொழில் அல்லது வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் மூலமாக உங்களுக்கு சகாயம், ஆதாயம், இது அத்தனையுமே இம்மாதங்களில் உண்டு. மொத்தத்தில் இம்மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பானதான் சொல்லணும். உங்களுடைய சிம்ம லக்னத்திற்கு 5ஆம் அதிபதியாக குரு வர்றதுனால வியாழக்கிழமை பிரம்மாவை கும்பிட்டு வாங்க, இது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதோட இந்த காலகட்டங்களில் சனி 5ல் இருக்கல சனி பகவானை கும்பிட்றது, ஆஞ்சநேயருடைய வழிபாடு சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷம். இக்காலங்கள் உங்களுக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் பொருளாதார நிலைமை நல்லா இருக்கனால வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் குறிப்பாக நான்வெஜ்ஜை தவிருங்க. இந்த வாரம் மேலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.